Weatherman YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை மற்றும் இரவு வணக்கம். சரியாக ஆகஸ்ட் மாதம் பதிமூணாம் தேதி இன்றைக்கான விரிவான இரவு வானிலை அறிக்கை சரியாக இரவு ஏழு மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. இதுவரையிலும் நமது Muthuselvam weather man YouTube channel பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபாக மாற்றிக்கொள்ளுங்கள். நாம் எதிர்பார்க்கப்பட்டது போலவே தமிழகம் எங்கும் பரவலாக மழை பெய்திருக்கிறது. குறிப்பாக தென் மாவட்டங்களில் நேற்றைய தினத்தை காட்டிலும் கடந்த ஒரு வாரத்தை காட்டிலும் இன்றைய தினம் நிறைய இடங்களில் பரவலாக மழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. பல்வேறு இடங்களில் காலை முதலே மேகம் சூழ்ந்து தென் மாவட்டங்கள் முழுவதுமே மழை என்பது பதிவாகியிருக்கிறது. மேலும் தற்போதைய நிலவரப்படி இலங்கை அருகே வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இலங்கையிலிருந்து தென்கிழக்கு வங்கக்கடலிலிருந்து குமரிக்கடல் வரையிலும் மிக தீவிரமான சுழற்சியாக நிலவி வருகிறது. இதை தான் நம்ம கடந்த பத்து தினங்களாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். முதல் கட்டமாக முதல் அறிக்கை கொடுத்தது நம்ம தான். தீவிரமான சுழற்சியாக வரும், வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக வரும் தான் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ சொன்னது சொன்னபடி hundred percently Muthuselvam weatherman YouTube channel சொன்னது சொன்னபடி நடந்திருக்கிறது. இனி வரக்கூடிய அடுத்த இருபத்தி ஓராம் தேதி வரையிலும் தமிழ்நாடு எங்கும் பரவலாக மழையும், ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழையும், பரவலாக மிதமான மழையும், அதிதீவிர கனமழையும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் நாளை மறுநாளும் அடுத்து வரக்கூடிய பதினேழாம் தேதி வரையிலும் தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவின் தாக்கமும் தீவிரமும் கூடுதலாக இருக்கும். வட தமிழகத்தை காட்டிலும் டெல்டாவை காட்டிலும் மற்றபடி தென் மாவட்டங்களில் மழை என்பது மிக தீவிரமாக இருக்கும். ஒரு சில சமயங்களில் மிக மிக கூடுதலாக மழைப்பொழிவு கிடைக்கும். தினசரி மழையாக இருக்கும். மாலை இரவு வந்துவிட்டாலே மழை என்கின்ற ஒரு சூழ்நிலை தென் மாவட்டங்களில் காணப்படும். அதனால் ரெயின் கோட்ஸ் அண்ட் குடைகளை பயன்படுத்துங்க. மற்றபடி வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர பகுதிகள், காவிரி நீர் நீர்ப்பிடிப்பு பகுதிகளில் இன்று இரவு, நள்ளிரவு, நாளை அடுத்து வரக்கூடிய ஐந்து தினங்களுக்கு பரவலாக மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லா மாவட்டங்களுமே பரவலாக மழை இருக்குது. இதில் தீவிரமான சுற்று தென் மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய இப்போ ஐந்து தினங்களில் இருக்கும்ன்றதை சொல்லியிருக்கோம். மேலும் தமிழகம் எங்கும் பரவலாக மழை பெய்யும். வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தி ஓராம் தேதிக்கு மேலே, பதினேழாம் தேதிக்கு மேலேயும் தமிழ்நாடு எங்கும் பரவலாக மழை இருக்கிறது. அதை பற்றி வரக்கூடிய நாட்களை பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்று இரவு நேரலை அறிக்கை மற்றும் அதனுடன் இணைந்த சுருக்க அறிக்கைகள் தொடர்ந்து கண்டினியூஸ்லி வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் அப்டேட் நம்ம கொடுக்க போகிறோம். அதையும் தொடர்ச்சியாக நம்ம Muthuselvam weatherman YouTube channel தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மறக்காமல் நம்மளுடைய சோசியல் மீடியாஸ் அக்கௌண்ட்டை, இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் ஒரு அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.